ஏமாமா பண்ணையார் வீட்டுல கல்யாணத்தை பத்தி எதுவும் சொல்லி விட்டாங்களே?
அதான் அன்னைக்கு பண்ணையார் தம்பி வந்து நம்மள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனாரு. அதுக்கு பிறகு எந்த செய்தியும் வரல, எந்த தகவலும் வரல. அவங்க பெரிய பையனுக்கு அவங்க அண்ணன் மகளையும் முடிக்கிறதா சொல்லிக்கிட்டாங்க ஊருக்குள்ள.
அவங்க அண்ணன் மகளையா? அந்த பிள்ளை தானே அந்த ஜீவா தம்பி கூட சுத்துன?
என்னடி சொல்ற?
ஐயோ ஜீவா தம்பி கூடனா அந்த தம்பி கூட இல்ல மாமா, அந்த தம்பி பின்னாடியே சுத்திக்கிட்டு கிடந்தா. நம்ம பிள்ளை பல்லவிய கூட ரெண்டு மூணு வாட்டி முறைச்சிருக்கா போல. அதெல்லாம் எனக்கு இப்பதான் தெரியும். முன்னமே தெரிஞ்சிருந்தா அவ பல்ல உடச்சு கையில கொடுத்துருப்பேன்.
இந்த பல்லவி ஏன் தான் இப்படி இருக்காளோ? தங்கமயில பாரு, எவ்வளவு தைரியமான பிள்ளை. யார் வந்தாலும் எத்தனை பேர் வந்தாலும் நேருக்கு நேரா ஒத்தால நின்னு அடிப்பா. ஆனா பல்லவி அதுக்கு அப்படியே நேர்மேரா இருக்கா. நாளைக்கு அவ கட்டி கொடுத்த பிறகு என்ன கஷ்டப்பட போறான்னு நினைச்சாதான் பயமா இருக்கு.
நீங்க ஏன் மாமா அவ கஷ்டப்படுவான்னு நினைக்கிறீங்க? அந்த தம்பி எல்லாம் நல்லா தான் பாத்துக்கும்.
அந்த தம்பி பாத்துக்கிறது ஒரு பக்கமா இருந்தாலும் மாமனாரும் மாமியாரும் மூத்தாரு ஓப்படியாருன்னு அவ்வளவு பேர் இருக்காங்க வீட்டுல. அதுவும் ஒரே நேரத்துல ரெண்டு மருமவ கல்யாணம் பண்ணி ஆக போறதுன்னா சும்மாவா?
அதெல்லாம் நம்ம பல்லவிக்கு எல்லாம் நல்லதாக தான் நடக்கும். நீங்க ஒன்றும் மனசுல போட்டு கவலைப்படாதீங்க. கோபாலண்ண ரூபா கொடுத்தாரா?
அன்னைக்கு தாரம்னு சொன்னதோட இருக்கான். நம்மளா போய் கேட்க முடியாதுல்ல. கொடுக்கட்டும் கொடுக்கட்டும். எனக்கு என்னவோ தை முதல்லயே கல்யாணம் வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள கொடுத்தா சரித்தேன்.
எப்படி மருமவனே, அதுக்குள்ள என்னப்பா இன்னைக்கே கையில வாங்கிக்க. வாங்க சின்னம்மா, வாங்க உட்காருங்க. வாங்க அண்ணா கோபாலண்ணா. உட்காரதெல்லாம் இருக்கட்டுமா, பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு போலாம்னு தான் வந்தோம்.
ஏம்மா என்ன வந்தவங்களை அப்படியே நிக்க வச்சு பேசுற? போ, குடிக்க எதுவும் தண்ணி கொண்டு வா, பாய் எடுத்து போடு.
ஏ தங்கம், உன் மாமியாரும் வீட்டுக்காரரும் வந்திருக்காங்க. என்ன அவ உசுரோட இருக்காள?
என்னத்த?
சும்மா ஒரு விளையாட்டுக்கு பேசணும் மருமவனே. ஏன் அவளை நான் பேசக்கூடாத?
அதெல்லாம் இல்லத்த, உங்களுக்கு இல்லாத உரிமையா? தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சு வாடி வீட்டுக்குன்னு கூப்பிட்டுட்டு போங்க. இங்க அவளை வச்சு சமாளிக்க முடியல. ஒரு நாளைக்கு ஒரு வேளை சோத்துக்கு ஒரு படி அரிசி திங்குறா. என்னத்த சொல்லுனா இப்படி சொல்றமேனா என் தங்கச்சியை நான் குறைய சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. சாப்பிட்றதுக்கு சரிக்கு சமமா எல்லாருக்கிட்டையும் சண்டை வாங்குறா. எப்பா வீட்டையே ரெண்டு துண்டா மாத்தி விட்டா கொஞ்ச நாள்ல.
அவ எங்க அந்த பக்கம் வந்தாதானே? அங்கன வந்தா அவ வாழ நான் ஒட்ட நறுக்கிடுவேன்னு அவளுக்கு பயம். அதான் அங்க வரவே மாட்டேங்கிறா. எது வாங்க வாங்க, எப்ப வந்தீங்க? சொல்லி விட்டுருந்தா நானே வந்திருப்பேன்ல. ஏண்டி இந்த வீட்டுக்கு வந்தா உன்னைய பார்க்க தான் வந்தாங்கன்னு அர்த்தமா? வீட்டுல வேற ஆளுங்க யாரும் இல்ல? மருமோ மேல பாசத்தோட பார்க்க வந்தீங்கன்னு நினைச்சேன். சரி சரி, தப்புதான் தப்புதான். ஆளையும் பள்ளியும் பாரு, வாய மூடுடி. போதுமத்த மூடிட்டேன். என்ன மாமா நல்லா இருக்கீங்களா? பிள்ளைவெல்லாம் நல்லா இருக்க? என்ன புதுசா பிள்ளைங்களை பத்தி எல்லாம் கேக்குற? அதுங்களை பெத்து போட்டதோட சரி, அதுங்க எப்படி இருக்கு ஏதா இருக்குன்னு ஒரு நாள் வந்து பாத்தியாடி?
நானும் தலைப்பாட அடிச்சு சொல்லுறேன், போமா அந்த பிள்ளைங்களை பாரு, உடம்புக்கு முடியாத பிள்ளைங்க, ஏமா இங்கே இருந்தா என்ன ஆகும்னு சொல்லி பாக்குறேன். காது கொடுத்து கேட்டா தானே. அடிவங்க அடிவங்க அவ காது செவிட போயிடுச்சு போல.
என்ன நெய்யுமா? நடத்து நடத்து. ஆமத்த சரியா காது கேட்க மாட்டேங்குது. என்கிட்ட ஒரு வைத்தியம் இருக்குடி, அது செஞ்சா போதும், கேட்காத காதும் ஒரே நாள்ல கேட்டுடும். என்னங்க?
காதுக்குள்ள ஈயத்தை காய்ச்சி ஊத்தணும், வேற ஒண்ணும் இல்ல. ஏய் அப்பா, ஈயத்தை காய்ச்சி ஊத்தணுமா? சரியான ஆளுதான்ப்பா, சரியான ஆளுதான். நல்லா வருவீங்க. தங்கம், முதல்ல இடத்த காலி பண்ணு. இல்ல அத்தை கிழவி அவ்வளவுதான், உன் சோழியை முடிச்சிரும். மாமா, வீட்டுக்குள்ள எனக்கு வேலை இருக்கு, நான் வேலையை போய் பாக்குறேன், வாரேன். கொஞ்ச நேரம் நிக்க நேரம் கிடைக்க மாட்டேங்குது வீட்டுல. என் மைனி பாவம் இல்லையா, அதான் எல்லாத்தையும் இழுத்து போட்டு நானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏண்டி தங்கம், போய் சொன்னாலும் ஒரு பொருந்து சொல்றது கிடையாதே. ஆ பூ பூ பூ, என்ன கிடைக்குது? டீல சர்க்கரை போடுறதுக்கு பதிலா உப்பு போட்டு கொண்டு வந்திருக்கீங்க. சின்னம்மா, அது உங்க ஆசை மருமவ போட்ட டீ தான். உப்புக்கும் சர்க்கரைக்கும் கூட வித்தியாசம் தெரியல அவளுக்கு. ஆஹா, மாட்டிக்கிட்டோமா மாட்டிக்கிட்டோமா. என்னடி இதே, நீ இதுதான் வேலை செஞ்சு கிடிக்கிற லட்சணமா? அங்கதான் ஒண்ணுத்துக்கும் துப்பு இல்ல, இங்க வந்தாலும் ஏதாவது ஒத்தாசை பண்ணுவான்னு பார்த்தா இங்கேயும் அப்படியே தண்டத்துக்கு தான் தின்னுட்டு கிடக்குறீங்க. இல்லைங்க இல்லைங்க, கை தவறு தெரியாம போட்டு போட்ட தராண்டு வேலையா இருந்ததுல அதான் அத்தை. தெரியாது டி, உனக்கு தெரியாது. சரிங்க சரிங்க. அப்புறம் என்ன வேலையா வந்தீங்க? பாவம் என் மாமியார் நிக்க என் கால் வலிக்குது, சீக்கிரம் சட்டுப்பட்டு நீ என்னன்னு சொல்லிட்டு கிளம்புங்க. நானே கையில உனக்கு என்னத்துக்கு கால் வலிக்குதே? அவ்வளவும் பாசம் அத்தை, உங்க மேல பாசம். ஐயோ நான் ஒருத்தி எப்ப ராசு, இவகிட்ட பேசினா நேரம் வரதே தெரியாதே. வந்ததை நான் மறந்துட்டேன் பாரு. இன்னைக்கு மத்தியானமா தம்பி கூட போயிட்டு பையங்களை பணத்தை எடுத்துக்க, வீட்டுக்கு போயிட்டு நகையே மீனாட்சி கையில கொடுத்து விடுறேன். அதை வச்சு சீக்கிரம் கல்யாண வேலையை ஆரம்பிங்க. அந்த பண்ணையார் வீட்டுல எப்ப கல்யாணம் வைப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால எல்லாத்தையும் முன்கூட்டியே ரெடி பண்ணிக்கோங்க. அவங்க கிட்ட இருக்கிற பணத்துக்கு நாளைக்கே கூட வச்சாலும் வைப்பாங்க. அந்த நேரத்துக்கு நாம போய் நம்ம இஷ்டத்துக்கு செய்யணும் இல்லையா? நம்ம பிள்ளைக்கு எதுவும் குறை வச்சிடக்கூடாது, பாத்துக்க.
ஆ சரிங்க அத்தை, சரிங்க அத்தை.
மேலேயும் எதுவும் பணம் வேணும்னா கேளுப்பா, நான் யாருக்கிட்டையாவது வாங்கி தாரேன். பொறுமையா கொடுத்துக்கலாம் சரியா? நம்ம பிள்ளை பெரிய இடத்துக்கு போகுது, அந்த வசதிக்கு ஏற்ற மாதிரி செய்யலைனாலும் அவளுக்கு மரியாதைக்கு உள்ள மரியாதை செஞ்சு கொடுக்கணும். நாளை பின்ன ஒரு சொல்லு வந்துடக்கூடாது. ஏம்மா கோழி அடிச்சு குழம்பு வைக்கிறேன், சாப்பிட்டுட்டு தான் போகணும். அட என்ன வரா சத்தி, நம்ம வீடு எப்போ வேணா சாப்பிட்டுக்கலாம். முதல்ல கல்யாண வேலையை பாருங்க. கல்யாண வேலைன்னு ஆரம்பிக்கட்டும், அப்புறம் என்ன, எல்லா நாளும் இங்கே தானே வந்து கிடக்க போறேன், சாப்பிட போறேன், எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்ய போறேன். எத்த நீங்களா இது? உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குதே. கோபால், என்ன கோபால் இதெல்லாம்? என்ன பாத்தியா, என் மாமியார் ஒரு சுத்த தங்கம்னு சொன்னனே, யாராவது கேட்டீங்களா? நம்ம குடும்பத்துக்கு எதுவும் கஷ்டம்னு ஓடி வந்து செய்யறாங்க பாரு. யார் இருப்பா இந்த மாதிரி? எத்த என் உசுர் உள்ள வர இந்த உதவியை நாங்க மறக்கவே மாட்டோம். என்னதான் என் புருஷனுக்கு செய்ய மனசு இருந்தாலும் அதை நீங்க முதல்ல நின்னு செஞ்சு கொடுக்குறீங்க பாரு, அதுதான் பெரிய மனசு தனங்கிறது. உன்னை போல ஒருத்தரை நான் பார்த்ததே இல்ல, உன் ஒசரம் பார்த்து வானம் கூட மயங்குமே மெல்ல. கோபால், என் ஆசை கோபால், என் குடும்பத்துக்காக நீங்க ரூபா கொடுக்குறீங்களா கோபால்? போதும் கோபால் போதும், நான் உங்களை புரிஞ்சுக்காம இந்த வீட்டுல இருந்ததெல்லாம் போதும். புது வருஷத்துல இருந்து நம்ம புது வாழ்க்கைய ஆரம்பிக்கலாம் கோபால். ஏண்டி ஏண்டி, அவன் பெரிய சிவாசி கணேசன் பாரு, டைலாக் விட்றா டைலாக், வாய பத்துடி. கல்யாணம் முடிகிற வர இங்கேயே இருந்து எதுவும் வேலை விட்டு செஞ்சு கொடு. ஆ சரிங்க சரிங்க.
கல்யாணம் முடியிற வரைக்கும் இந்த வீட்டுக்கு ஓடா உழைச்சி என் தங்கச்சியை நல்ல மாதிரியா கட்டி கொடுத்துட்டு நம்ம வீட்டுல அடி எடுத்து வைப்பேன். வாய்க்கு ஒன்றும் குறவு கிடையாது. ஆனா எல்லா சண்டையும் ஒன்னாலதான் வருது. எப்ப ராசே, இந்த கல்யாணம் முடியிற வரைக்கும் இவ வாயில ஏதாவது பிளாஸ்டர் கீத்திரி போட்டு ஒட்டி விடு. இல்லைன்னா கொண்டு போய் எங்கேயாவது ஆஸ்பத்திரியில தையல் போட்டு விடு. கல்யாணம் முடிஞ்ச பிறகு பிரிச்சுக்கலாம். இருக்கிற அவ்வளவு சகுனி வேலையும் இவ ஒரு ஆளே பாத்துருவா. என்னங்க என்னைய போய் இப்படி நினைச்சிட்டீங்களே, நான் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. ஆ, நீ எந்த மாதிரின்னு எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் என்னப்பா, நாங்க கிளம்பவா?
மச்சான் நீங்களாவது இருந்து சாப்பிட்டுட்டு போங்களேன். இல்ல மச்சான் பரவாயில்ல. ஏன்டி தங்கம் ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்றீங்க.
எதுவும் பேச வேணா போ. என்னடி என்ன? அம்மா, இந்த கல்யாணம் முடியிற வர வாயை திறந்து எதுவும் பேச மாட்டாளாம். ஆ, பாக்கம் பாக்கம்.
சரிங்க மச்சான், அப்ப நான் வாரேன். மீனாட்சி அனுப்பி விடுறேன். ரசாத்தி எதுவும் வேணும்னா அவ உனக்கு செஞ்சு கொடுப்பா.
ஆ சரிங்க, நான் அனுப்பிவிடுங்க. மாமாய், கல்யாண வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம குடும்பமாக குலதெய்வத்துக்கு போய் ஒரு பொங்க வச்சுட்டு வருமா?
இப்ப என்னத்துக்குமா?
ஏமாம்மா என்ன நீங்கள் வீட்டில் எதுவும் கஷ்டம்னா குடும்பத்தோட குலதெய்வத்துக்கு போய் பொங்க வச்சா போதும், எல்லாம் சரியா போயிடுமா. அந்த முனியம்மாக்கா ஆச்சி சொன்னாங்க.
சரிம்மா போலாம் போலாம். சரி நான் பிறகு வெளி வேலை கொஞ்சம் இருக்கு, அதை போய் பார்த்துட்டு வரேன்.
ம் சரி சரி. இனி அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் பார்ப்பீங்க, நம்மளெல்லாம் யார் கண்டுப்பா?
என்னடி இப்ப சொல்ல வர?
இனி உங்கள் தங்கச்சி கல்யாணம் கல்யாணம்னு அதுக்காக தான் ஓடுவீங்க ஓடியாருவீங்க. என்கிட்டயே சித்த நேரம் உட்காந்து பேச போறீங்க.
ஏத்தா எங்க போய் எங்க வந்தாலும் சாயங்காலம் உன் முகத்தை பார்த்தா தானே எனக்கு தூக்கமே வரும். வேலையை முடிச்சுட்டு வெள்ளனுமே வந்துடுறேன், சரியா?
வரையில மல்லிகைப்பூ ஒரு முழம் வாங்கிட்டு வாங்க.
ஆ சொல்லிதான் செய்யணுமா? மைனி.
சொல்லு கவி, என்ன வேணும்?
அண்ணன் எங்க மைனி?
அண்ணன் வயலுக்கு போயிருக்காரு. ஏப்பா எதுவும் கேட்கணுமா?
இல்லை மைனி, நான் வந்ததுலேருந்து அண்ணன் என்கிட்ட சரியா முகம் கொடுத்து கூட பேசலை. இன்னும் பழசெல்லாம் மறக்கல போல இருக்கு. இன்னும் எத்தனை வருஷம்தான் அண்ணன் என்கிட்ட பேசாம இருப்பாரு. எனக்கு வேண்டிய எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறாரு, ஆனா என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு மைனி.
ஏப்பா கவி, அண்ணன் இது நாள் வர அவருக்கு ஆம்பளை பிள்ளை இல்லைன்னு ஒரு நாளும் கவலைப்பட்ட கிடையாது. அண்ணன் மட்டுமா, நான் கூட தான். ஆ, அண்ணன் ஏதோ ஒரு வருத்தத்தில் இருக்காரு, அவ்வளவுதான்.
மைனி, நான் தெரிஞ்சு பண்ணணும் தெரியாம பண்ணணும், ஏதோ ஒன்று நடந்துருச்சு. ஆனா அண்ணன் அதை இன்னும் நினச்சிக்கிட்டு இருந்தா என்ன மைனி செய்யறது?
எல்லாத்தையும் சீக்கிரம் சரியாக்கிடலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத. அண்ணன் கூடிய சீக்கிரம் உங்ககிட்ட பேசுவார். சரியா? சாப்பாடு கொண்டு வர சாப்பிட்றியா?
இப்போ வேணாம் மைனி, நான் பரவு சாப்பிட்டுக்கிறேன்.
அப்புறம் ஃப்ரெண்டோ கூட அங்கே இங்கன்னு எங்கேயும் வெளியே போவாத, உன் அண்ணனுக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல.
ஆ
ஐ கவி மாமா, இங்கே தான் இருக்கீங்களா?
ம் வா பாப்பா. என்ன வீட்டு பக்கம்?
எத்தனை முறை சொல்லியிருக்கேன் என்னைய பாப்பான்னு கூப்பிடாதீங்கன்னு. மீனாட்சின்னு எனக்கு ஒரு பேர் இருக்கு.
என்ன பாப்பா இது? சின்ன பிள்ளையிலேருந்து உன்னைய பாப்பா பாப்பான்னு கூப்பிட்டு பழகிடுச்சு. இப்போ திடீர்னு வளர்ந்ததும் பேர் சொல்லி கூப்பிடுனா எப்படி கூப்பிட முடியும்?
நான் ஒன்றும் பாப்பா கிடையாது. இப்போ எனக்கு வயசு இருபத்தஞ்சு.
உங்களை விட நாலு வயசு தான் சின்ன பொண்ணு. என்னைய பேர் சொல்லியே கூப்பிடுங்க. என்ன மாமா நீங்க எப்ப பாரு பாப்பா பாப்பான்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நீங்க ஊருக்கு வந்திருக்கீங்கன்னு எவ்வளவு ஆசையா உங்களை பார்க்க வந்தேன் தெரியுமா? ஏன் மாமா என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்க?
பாப்பா முதல்ல என்னைய மாமான்னு கூப்பிடாத.
மாமாவை மாமான்னு சொல்லாத என்னன்னு சொல்லுவாங்களா? நானும் உங்களை மாமான் தான் கூப்பிடுவேன். நீங்க எப்பதான் என்னைய புரிஞ்சுக்க போறீங்க?
ஏய் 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 கிட்ட வராத. எத்தனை முறை சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி மாமா அது இதுன்னு சொல்லிக்கிட்டு என் பக்கத்துல வரக்கூடாதுன்னு. எனக்கு தான் பிடிக்கலன்னு சொல்றேன்ல, ஏன் என் பின்னாடியே சுத்துற?
நீங்க பிடிக்கலன்னு சொன்னாலும் நான் உங்களை தான் சுத்தி சுத்தி வருவேன்.
எனக்கு இந்த கல்யாணத்துலலாம் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. அதுவும் இல்லாம நீ என்னை விட ரொம்ப சின்ன பொண்ணு, புரியுதா?
நான்லாம் ஒன்றும் சின்ன பொண்ணு கிடையாது, கொஞ்சம் குள்ளமா இருக்கேன் அவ்வளவுதான். குள்ளமா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேருக்கும் ஜோடி பொறுத்து அருமையா இருக்கும்.
ஏய் பாப்பா சொல்றத கேளு, இதெல்லாம் வேணாமா.
இல்ல நான் கேட்க மாட்டேன்.
என் அண்ணனே ஏற்கனவே நான் பண்ண ஒரு தப்பால என்கிட்ட இத்தனை வருஷமா பேசல. மறுபடியும் நான் காதல் அது இதுன்னு எதுவும் சுத்துனா அவ்வளவுதான். நான் சாகுற வரை அவர் என் முகத்துல கூட முழிக்க மாட்டாரு.
பெரிய மாமா ஒன்றும் நம்ம கல்யாணத்துக்குலாம் அப்படி எதுவும் சொல்ல மாட்டாரு.
நீ ஏன் எல்லாத்தையும் முடிவு பண்ணிப்பியா?
நான் அக்காட்டையும் மாமாட்டையும் இப்பவே பேசுறேன்.
ஏய் உன்னை சின்ன பொண்ணு நினைச்சா ரொம்ப ஓவரா போற. சரி போனா போது, மாமா பொண்ணாச்சே எதுவும் சொல்லக்கூடாதுன்னு பார்த்தா என்ன நீ இவ்வளோ நாள் இந்த ஊர் பக்கம் வராத காரணமே நீதான். சும்மா வீட்டுக்குள்ள வந்தா போதும் மாமா மாமான்னு பின்னாடியே சுத்துறது. ஊருக்குள்ள வேற பசங்களே இல்லையா? இனி மாமான்னு சொல்லிக்கிட்டு வீட்டு பக்கம் வந்த அவ்வளவுதான், அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வரமாட்டேன்.
ஏன் மாமா இப்படி எல்லாம் பேசுறீங்க? எதுக்கு என்னை உங்களுக்கு பிடிக்கல? நான் அழகா இல்லைன்னு தானே? உங்களை விட நான் கொஞ்சம் கருப்பா இருக்கேன் தானே?
தயவு செஞ்சு போயிடு, உன் அழுகாச்சி மூஞ்ச பார்க்கவே பிடிக்கல.
சரிங்க மாமா, நான் போறேன். ஆனாலும் உங்களை தான் நினைச்சுக்கிட்டு இருப்பேன். எனக்கு உங்களை தவிர வேற யாரையும் பிடிக்காது. கருப்பா இருக்கிறது என்னோட தப்பா? இல்ல குள்ளமா இருக்கிறது என் தப்பா? நான் உங்க மேல உண்மையா தானே மாமா பாசமா இருக்கேன். ஏன் நீ வேணாம் வேணான்னு சொல்லி விலகி போறீங்க?